அகிலன் என்ற நாவலாசிரியர் எழுதிய வாழ்வு எங்கே என்ற நாவலை தழுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் குலமகள் ராதை. இந்த படத்தில் டி எம் சௌந்தரராஜன் குரலில் sivajiganesan நடிப்பில் கவியரசு kannadasanஆல் எழுதப்பட்ட காதல் தோல்வி பாடல்தான் உன்னை சொல்லி குற்றமில்லை என்று தொடங்கும் பாடல். இந்த பாடலின் வரிகளை பற்றி நாம் இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக காதலில் தோற்ற ஆண்களுக்கு பெண்களின் மீது ஏற்படும் வெறுப்பையும் கோபத்தையும் தணிக்கும் பாடலாக கவிஞர் kannadasan இந்த பாடலை எழுதியுள்ளார். காதலில் தோற்ற ஆண் ஒருவன் அந்த காதல் தோல்விக்கு காரணம் தானோ அல்லது தன் காதலியோ காரணம் இல்லை என்றும், அந்த காதல் தோல்விக்கு காரணம் கடவுளும் காலமும் தான் என்று பாடி கடவுளை சாடுவதாக கவியரசு kannadasan அமைத்த பாடல்தான் இது. காதலில் தோற்ற எத்தனையோ ஆண்களுக்கு ஆறுதல் சொல்லும் கவிஞர் kannadasanஇன் காதல் தோல்வி பாடல்களில் இதுவும் ஒன்று. அந்த பாடலின் வரிகள் இவை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, மயங்க வைத்த கன்னியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. எந்த காலத்திலும் நமக்குள் பிரிவு என்பதே இல்லை என்று நம்பி இருந்த உறவில் விரிசல் ஏற்பட்டால் இருவரில் யாரை குறை சொல்ல முடியும் என்கிறார் கவிஞர். உன்னுடன் வாழ்வேன் என்று உறுதியளித்த காதலி திருமணம் செய்து கொள்ள மறுத்து விடுகிறாள். அந்த சூழ்நிலையிலும் அவள் மீது குற்றம் சுமத்த காதலனுக்கு மனமில்லை. அவள் மீது கொண்ட அன்பினால் அவளை குற்றம் சொல்லாமல் இறைவனுக்கு நேரமில்லாமல் போயிற்று என்று இறைவனின் மீது குற்றத்தை காதலன் சுமத்துவதாக பாடலை அமைத்திருப்பார் கவிஞர். பாடலின் அடுத்த வரிகள் இவை. உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க விட்டான், ஒரு மனதை தவிக்க விட்டான், இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி என்று பாடலை முடித்திருப்பார் கவிஞர். பிரிவு துயர் போல கொடுமையானது உலகில் வேறு எதுவும் இல்லை எனலாம். அதிலும் நாம் யாரை பிரிந்து துன்பப்படுகிறோமோ அவர் அதை பற்றி எந்த கவலையும் இன்றி சாதாரணமாக இருப்பது நம் இதயத்தை மேலும் ரணமாக்கும். அந்த அளவுக்கு இதயம் ரணமான காதலன் ஒருவன் காதலியின் மேல் பழியை போடாமல் இறைவனின் மீது பழியை போட்டு மனம் ஆறுதல் கொள்கிறான் என்று கவிஞர் சொல்வது அந்த காதலன் எவ்வளவு மென்மையான மனம் படைத்தவன் என்றும் எவ்வளவு பெருந்தன்மையானவன் என்றும் நமக்கு எடுத்து காட்டுகிறதல்லவா? நாளை கவிஞர் kannadasanஇன் வேறு ஒரு பாடல் வரியின் விமர்சனத்தை நாம் பார்க்கலாம். கவியரசு kannadasan வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றியும் அவரது பாடல் வரிகளை பற்றியும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.